இந்த ஆட்சியில தான் நாங்கள் சந்தோஷமா இருக்கோம் அப்படிங்கிறாங்களே.
ஆமாம், ஃப்ரீயாக எல்லாமே கிடைக்குது இல்லை, கூலிப்பு, கஞ்சா. இங்கே எதுக்கு வர?
உண்மையிலே அப்படி நடக்குதா வந்து?
உண்மையாலுமே அப்படி தான் நடக்குது. இல்லீகல் என்ட்ரின்னா சைனாக்குள்ளே போனால் சைனா தான் பண்ணுது.
ம். பாடி பார்ட்டை பூரா எடுத்து யூஸ் பண்ணிக்கிருவாங்க.
பாட்டு என்ன, கண்ணு வேணுமா கண்ணு, கிட்னி வேணுமா கிட்னி, சட்னி வேணுமா சட்னி, எது வேணுமோ எடுத்துக்கிறான். சரி, ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் இங்கே வந்து நம்ம இந்தியாவுக்கும் அவங்க மியான்மர்லேருந்து வரக்கும் 1400 கிலோமீட்டர். ஆனால் வந்து 7 கிலோமீட்டர் தான் சைனா. ஆனால் சைனாக்குள்ளே போகலையே.
ஆமாம்.
அவன் நாட்டை சேர்ந்தவனையே இவன் போய் கொள்ளையடிக்கிறான், கொலை பண்ணுறான், பெண்களை தூக்கிட்டு வரான். அவன் வந்து இந்தியாவுக்கு வந்தானா தேசப்பற்றோடு இருப்பானா? இப்போ கடும் வெயிலாக இருக்குது. இந்த வெயிலில் முஸ்லீம் பெண்கள்லாம் புர்கா போட்டு போகிறாங்க. அது எவ்வளோ கொடுமை. அது எதிர்த்து இவங்க போராட்டம் பண்ணுவாங்களா? ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா?
அவங்க இல்லை, அவங்க விருப்பப்பட்டு அவங்க விருப்பப்பட்டு அவங்க செய்கிறாங்க. வந்து
அதே தான் தாலி வந்து பெண்கள் வந்து தெய்வமாக.
திமுக தோற்கணும்னு இந்து முன்னணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் தோற்கணும்? எதனால இப்படி வேலை செய்கிறாங்க? இந்து முன்னணியோட கோட்டை செயலாளர் செந்தில் அவங்க வந்திருக்காங்க. வாங்க அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். வணக்கம்.
வணக்கம்.
அப்படி என்ன உங்களுக்கு திமுக மேல வன்மம்?
இப்படி வன்மம்லாம் இல்லை. இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல் கட்சி வந்து இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண போகிறோம். திமுக வந்து இந்து விரோதம் இல்லாமல் இந்துக்களுக்கு அரணாக இருந்தால் நாங்கள் திமுகவுக்கு ஆதரவு.
அப்படித்தானே இருக்காங்க. இஸ்லாமியரும் ஒரே மாதிரித்தையும் பார்க்குறாங்க, கிறிஸ்தவர்களையும் ஒரே மாதிரித்தையும் பார்க்குறாங்க, இந்துக்களையும் ஒரே மாதிரி தானே பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்காங்க.
எப்படி பொதுவாக இருக்குன்னு சொல்கிறீங்க? கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, இந்துக்கள் பண்டிகைக்கு அவர் வாழ்த்து சொன்னதே இல்லையே. அவர் முதலமைச்சர் தானே, எல்லாத்துக்கும் தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் தானே.
ஆனால் பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுக்குறாரு, கரும்பு கொடுக்குறாரு,
யாருக்கு கொடுக்குறாரு
வந்து இந்துக்களுக்கும் கொடுக்குறாருல.
பொங்கல்? யார் கொண்டாட வேண்டிய பண்டிகை?
இந்துக்கள்
சூரியனுக்கு வந்து நன்றி செலுத்துறதுக்காக கொண்டாடுற பண்டிகை பொங்கல். அந்த பொங்கல் விழா கிறிஸ்துவம் கொண்டாடுறானா, முஸ்லீம் கொண்டாடுறாங்களா? அவங்களுக்கு கொடுக்குறாங்க. சரி, ரம்ஜானுக்கு வந்து கஞ்சி காய்ச்சருக்கு அரிசி கொடுக்குறாங்க, அது இந்துக்கள் கொடுக்குறாங்களா? பள்ளிவாசலுக்கு மட்டும் தனியாக தானே கொடுக்குறாங்க.
இல்லை கொடுக்கல. ஆமாம்.
அது எப்படி எல்லாத்துக்கும் சமமானவர் சொல்லுவீங்க?
அப்புறம் பொங்கலுக்கு வந்து இந்துக்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணுங்கிறீங்க.
யார் கொண்டாடுறாங்களோ அவங்களுக்கு தானே கொடுக்கணும்.
ஆமாம். சரி, அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எதுக்கு இந்து மதத்தை தொடர்ந்து தாக்குறதா சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இந்து மதத்தில் மூட நம்பிக்கை கூடுதல், அதனால்தான் அவங்க வந்து இந்து மதத்தை இதாக பேசுகிறாங்க. அதோட சீர்திருத்தம் வேணுங்கிறதுக்காகத்தையும் பேசுகிறாங்களே தவிர இந்து விரோதியே கிடையாது திமுகன்னு சொல்கிறாங்களே.
அப்படி இல்லை, எல்லா மதத்துலையும் மூட நம்பிக்கை இருக்குது.
ம்
மதங்கிறது வந்து மனுஷனை ஒரு வழிப்படுத்தி நடத்துறதுக்கு தான் மதம் இருக்குது. அதில் இருக்க நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ தாலி வந்து வேண்டாம், மூட நம்பிக்கை, தாலி கட்டுறது மூட நம்பிக்கை, பெண் அடிமைத்தனம்னு சொல்கிறாங்க. தாலியாக இருக்கிறதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க, அதுக்கு இவங்க ஆதரவு கொடுக்குறாங்க.
அதே வந்து இந்த இப்போ கடும் வெயிலாக இருக்குது. இந்த வெயிலில் முஸ்லீம் பெண்கள்லாம் புர்கா போட்டு போகிறாங்க. அது எவ்வளோ கொடுமை. அது எதிர்த்து இவங்க போராட்டம் பண்ணுவாங்களா? ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா?
இது அவங்க இல்ல அவங்க விருப்பப்பட்டு உடை அவங்க விருப்பப்பட்டு அவங்க செய்றாங்க வந்து.
அதே தான் தாலி வந்து பெண்கள் வந்து தெய்வமாக, அதாவது வந்து அந்த தாலியில தான் வந்து அவங்களோட கணவர் வந்து அவங்க உயிரே தாலியில் இருக்கிறதா நினைக்கிறாங்க. அது அறுக்கும்போது புண்படுமா இல்லையா? அது எதுக்கு போய் இது பண்ணணும்? தாலி போகிறது வந்து ஒரு கொத்தடிமைன்னு சொல்லி பேசுனா அது எப்படி இருக்கும்?
ம். அடுத்து இப்ப நீங்க சொல்றீங்க, மதச்சார்பற்ற கூட்டணியா இருக்கு பார்த்தீங்களா? அவங்க எந்த மதத்தையும் நாங்க சார மாட்டோம். மதச்சார்பற்ற கூட்டணிங்கிறாங்க. ஆனா வந்து நீங்க ஆதரிக்கிற நேரடியா ஆதரிக்கல. ஆனா நீங்க வந்து சுத்தி வளைச்சு பார்த்தா குறிப்பிட்ட கட்சிக்கு தான் வந்து நிக்குது. அந்த மாதிரி இருக்கப்ப அவங்க மதசார்பற்ற கூட்டணி இல்ல. அவங்கள தானே ஆதரிக்கணும் நல்லது.
மதசார்பற்றன்னா புரியல எனக்கு. அதாவது வந்து முஸ்லீம் லீக் இருக்குது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது, இவங்கெல்லாம் மதசார்பற்றவங்களா?
அவங்க அப்படித்தான் சொல்றாங்க.
அப்புறம் சர்ச்சில் இருக்க பாதிரியார்லாம் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க? அவங்களாம் மதசார்பற்றவங்களா?
ம்.
அவங்க இவங்களோட குறிக்கோள் என்னன்னா, ஹிந்து மதம் மட்டும்தான் மதம், மற்றவங்களாம் மதம் இல்லைன்னு சொல்லி அவங்கள அவமதிக்கிறாங்க இவங்க. மதசார்பற்ற கூட்டணின்னு சொல்லி அந்த மற்ற கிறிஸ்துவத்தையோ இஸ்லாமியோ இவங்க வந்து அவமதிக்கிறாங்க. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா அப்படிதான் வருது.
அடுத்து இப்ப சிஏஏன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அது இப்போ சிஏஏ வந்து திமுக எதிர்க்குது. காரணம் வந்து என்னன்னா, முஸ்லீமை பூரா இங்கேருந்து விரட்டி விட பார்க்குறீங்க. விரட்டி விடுறதுக்காகவே மோடி கொண்டு வந்திருக்காருன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கப்ப வந்து நீங்க வந்து சிஏஏவுக்கு ஆதரவுன்னு சொல்றீங்க HinduMunnani.
அவங்களே வந்து இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறாங்க.
ம்.
சிஏ கொண்டு வரக்கூடாது, வந்தால் இஸ்லாமியர்களை இங்கிருந்து தாட்டிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, இலங்கை கொடுக்கறது கொடுக்குறீங்க, இலங்கைக்கும் கொடுங்க, இலங்கை தமிழர்களுக்கும் குடியுரிமை கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
இதில் வந்து ரெண்டில் வந்து ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்.
ம்.
ஒன்று வேணும், இல்லை வேண்டாம்.
ம். நீங்க இலங்கைக்கு என்ன சொல்றீங்க?
சரி, இலங்கைக்கு என்ன ஒன்றுனா, எங்களோட நிலைப்பாடு வந்து இலங்கையில் இருக்கிற தமிழர்களுக்கு வந்து அவங்களுக்கு அங்கே எல்லா வளம் அங்கே கொடுக்கணுங்கிறோம். தனி ஈழம் வேணும்னு போராடிட்டு இருக்காங்க இவங்க.
சரி ம்.
திமுக வந்து தனி ஈழத்துக்கு ஆதரவு கொடுக்குது.
அங்க அதாவது இலங்கையில சம உரிமைய வந்து தமிழர்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம்.
சரி, விருப்பப்பட்டு இப்ப பாகிஸ்தான்ல இருந்து வர இந்துக்கள் வந்து நான் இங்க இருக்கேன்னு சொல்றேன், விருப்பப்பட்டு வராங்க.
ம்.
அது மாதிரி இங்க நான் தமிழ்நாட்டுல குடியிருக்கேன் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு வர இலங்கை தமிழர்களுக்கு என்ன செய்யலாம்?
விருப்பப்பட்டு இருக்கிறவங்க இப்போ இருக்கிறாங்களே.
அது அகதிகளா தானே இருக்காங்க.
ஆமாம்.
வந்து குடியுரிமை அவங்களுக்கு.
இப்போ குடியுரிமைங்கிறது இங்கே இருக்கிறவங்களுக்கு அவங்க விருப்பப்பட்டு கேட்டால் குடியுரிமை கொடுத்துடலாம். அதே வந்து இங்கே சிஏ சட்டத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க வந்து நம்ம பங்களாதேஷில் இருக்கிற அஸ்ஸாமு, வெஸ்ட் பெங்காலு, இங்கே இருக்க பீகார், இங்கே இருக்கிற இங்கெல்லாம் வந்து அந்த ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் வந்து பங்களாதேஷ் முஸ்லீம்ங்கிற பேரில் வந்து உள்ளே வந்துடுறாங்க.
அவங்களுக்கு எந்த நாட்டுப்பற்றும் இருக்காது.
இப்ப திருப்பூர், கோயம்புத்தூர்லலாம் வந்திருக்கான் அதான் சொல்றாங்களே.
அவங்கள பங்களாதேஷ் முஸ்லீம்ஸு வெஸ்ட் பெங்கால்லேருந்து வரேன்னு சொல்லி பேர் வழியில் ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் இங்கே இருக்கிறாங்க.
அத கேட்டா வந்து நான் மேற்கு வங்காளத்த சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றது.
ஆனால் வந்து 1,00,000 பேர் பக்கம் வந்து ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் இருக்காங்க.
ம்.
ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் வந்து அவங்க நாட்டில் இருக்கிறவங்களே அடிச்சு துரத்தி இருக்கிறாங்க.
ம்.
ரோஹிங்கியாவில் மியான்மரில் இருக்கிற நாட்டில் இருக்கிற அடிச்சு துரத்திருக்காங்க.
ஆமா, மியான்மர்ல.
அப்போ வந்து அவங்க ஒரு நாட்டிலேருந்து அது முஸ்லீம் நாடு, அங்கே இருக்க முஸ்லீம் அடிச்சு துரத்துறாங்கன்னா அவங்க எப்போ அவங்க திருடு, கொள்ளையடிக்கிறது, பெண்களை தூக்கிட்டு போகிறது, கூட்டம் கூட்டமாக போய் வழிப்பறி பண்ணுறது, இந்த மாதிரி வேலையை பண்ணங்காட்டி தான் அவங்க அங்கே நாட்டிலேருந்து துரத்தி விட்றாங்க. அந்த சொந்த நாட்டு மக்களுக்கு அவன் அவன் நாட்டை சேர்ந்தவனையே இவன் போய் கொள்ளையடிக்கிறான், கொலை பண்ணுறான், பெண்களை தூக்கிட்டு வரான். அவன் வந்து இந்தியாவுக்கு வந்தானா தேசப்பற்றோடு இருப்பானா? நான் இவங்க முஸ்லீம்னு ஒரே பார்வையில் தான் பார்க்குறாங்களே தவிர்த்து
ஆனா தமிழர்கள் எல்லா பக்கமும் போய் நல்லா வந்து இது இருக்காங்களே.
தமிழர் யாரும் போய் கொள்ளையடிக்கல, கொலை பண்ணலையே. சரி, ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் இங்கே வந்து நம்ம இந்தியாவுக்கும் அவங்க மியான்மர்லேருந்து வரக்கும் 1400 கிலோமீட்டர்.
ம்.
ஆனால் வந்து 7 கிலோமீட்டர் தான் சைனா.
ம். ஆமா.
ஆனால் சைனாக்குள்ளே போகலையே.
ம்.
இல்லீகல் என்ட்ரி சைனாக்குள்ளே போச்சுன்னா அவன் வந்து நம்ம உடல் உறுப்பில் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எரிச்சிடறான் சைனாக்காரன். அதனால் உயிருக்கு பயந்து அங்கே போகிறதில்ல. இங்கே எதுக்கு வர?
உண்மையிலே அப்படி நடக்குதா வந்து?
உண்மையாலுமே அப்படி தான் நடக்குது. இல்லீகல் என்ட்ரினா சைனாக்குள்ளே போனால் சைனா தான் பண்ணுது.
ம். பாடி பார்ட்ட பூரா எடுத்து யூஸ் பண்ணிக்கிருவாய்ங்க.
பாட்டு என்ன, கண்ணு வேணுமா கண்ணு, கிட்னி வேணுமா கிட்னி, சட்னி வேணுமா சட்னி, எது வேணுமோ எடுத்துக்கிறான்.
ம்.
எடுத்துட்டு எரிச்சிடறான். அவன் இங்கிருந்து அங்கே போனதுக்கு எந்த ஆதாரம் இருக்காது.
ம்.
இது அங்கே போய் இவங்களை இந்த முஸ்லீம் போராட சொல்லுங்க. கம்யூனிஸ்ட் நாடு தான் அங்கே. இங்கே கம்யூனிஸ்ட் வந்து அங்கே குடியேற சொல்லி இவங்க கம்யூனிஸ்ட்டை போராட்டம் பண்ண சொல்லாமல ஒரு அறிக்கை விட சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா. கம்யூனிஸ்ட் சீனாவுக்கு அவங்க என்ன
சீன அரசாங்கம் தான் கம்யூனிஸ்ட்டு. இவங்க இங்கிருந்து ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க.
இல்ல. அவங்க பிரான்ச்சானவங்க இவங்க எப்படி சொல்லுவாங்க?
அவங்க ஓனர் தானே, இவங்க பிரான்ச் அங்கே ஓனர் தான் அங்கே இருக்காரு, இவங்க ஓனர் தான் அங்கே இருக்காரு. ஒரு அறிக்கை விட வேண்டியதானே சைனா கம்யூனிஸ்ட்காரன். ஒரு அறிக்கை, வெறும் இல்லை, ஒரு அறிக்கை.
ம்.
சைனாவில் வந்து இந்த மாதிரி ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் வந்து 1500 கிலோமீட்டர் தாண்டி நடந்து வராங்க. 7 கிலோமீட்டர் நடந்தே போயிடலாம். அவங்களுக்கு சைனா அரசாங்கம் வந்து ஒரு சலுகை கொடுங்க, அவங்களுக்கு ஒரு குடியுரிமை கொடுங்கன்னு அங்கே கேட்க சொல்ல.
கேட்க மாட்டாருங்க. வந்து சொல்லுவோம், நம்மளும் கோரிக்கை வைப்போம். இடஒதுக்கீடு இப்ப வந்து நீங்க இந்துக்களா இருந்து முஸ்லீமா மாறவங்களுக்கு இடஒதுக்கீடு, கிறிஸ்தவர்களா மாறினா இடஒதுக்கீடு அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே.
இந்து மதத்தில் இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி தான் அம்பேத்கர் வந்து சட்டம் கொண்டு வந்து இவங்களுக்கெல்லாம் சலுகை கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க வந்து மதம் மாறி போயிட்டு கிறிஸ்தவமோ முஸ்லீமோ மதம் மாறி போகிறாங்க. அவங்களுக்கு இதே சலுகை கொடுக்கணும்னா அப்போ மதம் மாத்திரக்கு வந்து இவங்க எல்லாம் முழு வாய்ப்பளிக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம்.
ஆமா, வந்து இங்க இருக்க அடுத்த அந்த சகோதரர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும். ஒரு படத்தை வெளியே ரிலீஸ் ஆக விட மாட்டீங்களே. படம் வந்தாலே வந்து அதை தாக்கி பேசுறது, இந்து விரோதமா இருக்குன்னு சொல்லி எதையாவது சொல்லி இது பண்றீங்களே.
கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது, நீங்கள் பார்த்தீங்களா?
ம். அது இங்க ஓடலையே, இங்க போடலையே.
போடலையா ஓடலையா?
<laughs> இப்போ போடல ஓடல ரெண்டும் தான்.
அதில் ஒரு பெண்ணுக்கு நடந்த உண்மை சம்பவம், ஒரு 3 பெண்களுக்கு என்ன சம்பவம் நடந்தோ அதை ஈஸியாக சொல்கிறாங்க. அதில் வந்து உண்மையாக அந்த படம் வந்து முஸ்லீம் நல்லதாக தான் எடுத்திருக்காங்க. முஸ்லீம் மதத்தில் இருக்கிற நல்ல விஷயத்தை சொல்லி மதம் மாற்றி இங்கே இல்லை, பாகிஸ்தான் சிரியா நாட்டுக்கு வந்து செக்ஸ் அடிமையை பெண்களை எப்படி ஏமாற்றி கொண்டு போய் விற்கிறாங்கங்கிறத அந்த படம். அந்த படம் வந்து விழிப்புணர்வு படம். எல்லா நம்ம வீட்டில் இருக்க சகோதரிகள், மகள்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். எப்படி ஏமாற்றப்படுறோம் அந்த படத்தை வந்து முக்கியமாக அந்த அவ்வளோ நல்ல படத்தை வந்து நம்ம வெளியிடவே மாட்டேன்ட்டாங்களே. அப்போ அதெல்லாம் வந்து கேள்வி கேட்க மாட்டீங்களா? முஸ்லீம் அமைப்பெல்லாம் சண்டை போட்டு அது கேள்வி கேட்க மாட்டீங்களா?
ம். ம்.
அன்னபூர்ணின்னு ஒரு படம் வந்து இப்போ வந்தது. பிராமண பெண்ணாக வந்து நயன்தாரா நடிக்கிறாங்க. ஆனால் வந்து தொழுகு நடத்திட்டு பிரியாணி செஞ்சாதான் பிரியாணி டேஸ்ட்டாக வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பிராமண பெண் வந்து மாமிசம் சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் எல்லா பிராமண பெண்ணும் வந்து மாமிசம் சாப்பிட்றாங்களா, இல்லை தொழுகு பண்ணிட்டு தான் பிரியாணி பண்ணுறாங்களா? அந்த மாதிரி தப்பான காட்சியை தான் வேண்டான்னு சொல்கிறோம். இந்து மத நம்பிக்கைக்கு வந்து விரோதமாக படம் எடுத்து நாங்கள் கேட்டோம்னா அது வந்து ஒரு திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு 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 கலைஞனோட படைப்பாக பாருங்கள், இதில் கொண்டு வந்து மதத்தை துணிக்காதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இதே வந்து ஒரு முஸ்லீம் பற்றியோ புர்கான்னு ஒரு படம் வருது, அது ரிலீஸ் ஆக விட மாட்டேங்கிறீங்க. அப்போ ரசாகர்னு இப்போ ஒரு படம் வந்தது. அந்த படம் பார்த்தோம்னா அந்த படத்தில் வர ஒவ்வொரு இதுவும் நம்ம இந்து பெண்கள் எவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருக்காங்கன்னு தெரியுது. அந்த படம்லாம் வெளியே வர்றது உள்ளதில் விளம்பரத்தை ட்ரெய்லர் ஓடிட்டு இருந்து அடுத்த நாள் பார்த்தா ட்ரெய்லர் இல்லை. ட்ரெய்லர் பார்த்தா தான் படம் எப்படி இருக்குன்னு பார்க்க வருவாங்க. ட்ரெய்லர் கட் பண்ணிட்டா படம் யாரும் வரல, யாரும் மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு இல்லைன்னு சொல்லி கட் பண்ணிடுறாங்க, படத்தை எடுத்துடுறாங்க.
ம். யூடியூப்ல இருந்துமே எடுத்துட்டாங்களா ட்ரெய்லரை?
ட்ரெய்லர் யூடியூப்லேருந்து எடுத்துட்டாங்க.
கடைசியா வந்து இப்ப திமுக ஜெயிச்சது வந்து இப்ப அடுத்த பிரதமர் ஸ்டாலின் தானே, முதலமைச்சர்லேருந்து பிரதமர் ஆயிடுவார்.
இப்போ தமிழ்நாடு வர்ற பாடு பத்தாது, இந்தியா முழுவதும் பாடு எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு அப்படின்னு சொல்லி டிவியில் சொல்கிறாங்க, பேப்பரில் வருது.
பாலாறும் தேனாரும் ஓடிட்டு தானே இருக்கு.
ஆனால் உண்மையில்னாலும் உங்களுக்கு எங்களுக்கு தெரியும். சொத்து வரி எவ்வளோ உயர்த்தி வச்சுருக்காங்கன்னு தெரியும், பால் விலை எவ்வளோ வச்சிருக்குன்னு தெரியுது. ஒரு நிர்வாக சீர்கேடு எல்லாமே அரசு நிர்வாகமே சீர்குலைஞ்சு கிடக்குது. இந்த நிலைமையில வந்து அவர் பிரதமர் ஆனால் என்ன ஆகும்?
இல்லை சின்ன பசங்க பூரா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே. இப்போ சின்ன சின்ன பசங்க 10வது 12வது படிக்கிற பசங்களாம் இந்த ஆட்சியிலே நாங்கள் சந்தோஷமா இருக்கோம் அப்படிங்கிறாங்களே.
ஆமாம், ஃப்ரீயாக எல்லாமே கிடைக்குது இல்லை, கூலிப்பு, கஞ்சா, போதை மருந்துல எல்லாம் சரளமாக, அதான் எல்லாம் சரளமாக கிடைக்கிது.
இல்லை நான் உண்மையிலேயே நான் கேட்டேன், பசங்க சொல்றாங்க வந்து.
அப்போ அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க.
நீங்க எதுவும் இது மிகையா சொல்றீங்களா, அதிகப்படுத்தி சொல்றீங்களா?
இல்லை, நீங்கள் ஒரு பள்ளிக்கூடம் இருந்துச்சுன்னா 9 மேலே இருக்கிற பள்ளிக்கூட மாணவர்கிட்ட ஒரு சர்வே எடுத்து பாருங்கள், ஃப்ரெண்ட்லேயே ஒரு சர்வே எடுத்து பாருங்கள். அவன் என்னென்ன கெட்ட வழக்கம் வச்சிருக்கான் பாருங்க. பீடி சிகரெட் குடிக்கிறான், கூலிப்பு யூஸ் பண்ணுறான், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டர்னலாக போய் கஞ்சா கிடைக்கிது. கஞ்சா வந்து சர்வசாதாரணமாக கிடைக்கிது.
நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா கஞ்சா வியாபாரி கைது, கஞ்சா அங்கே மீட்டாங்க இங்கே மீட்டாங்க. ஆனால் மறுபடியும் நடந்துகிட்டே தானே இருக்குது. திருப்பூரில் வந்து வெளி மாநில தொழிலாளர்கள், வெளி மாவட்ட தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து கஞ்சா இங்கே வந்துடுது.
ம். அவங்க கொண்டு வராங்களா?
போதைப் பொருள் அவங்க கொண்டு வராங்களா? இங்கே தேவை இருந்துங்காட்டி தானே வருது.
ஆமா.
தேவையில்லைன்னா அவங்க அங்கிருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து நட்டமடையிருக்க கொண்டு வர மாட்டாங்க, லாபம் இருந்தா தான் கொண்டு வராங்க.
நன்றி.